ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. Cosmo Guru நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நண்பர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, சனி பெயர்ச்சிக்கான பலாபலன்கள். வருகின்ற 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி அன்று சனி பகவான் தற்பொழுது நிலை பெற்றிருக்கின்ற கும்பராசியிலிருந்து பெயர்வு பெற்று மீனராசிக்குள்ளாக போகிறாருங்க. இப்பொழுது அங்கே போயிட்டு கிட்டத்தட்ட 2027 மத்தியம பகுதி வரையிலும் கிட்டத்தட்ட 2.25 ஆண்டுகளுக்கு மீனத்துக்குள்ளே தான் நிலை பெறப் போகின்றார். ஆக உங்களுடைய ஜென்ம ராசிக்கு சனியினுடைய பெயர்வு எப்படி இருக்கின்றது வாருங்கள் பார்க்கலாம். மிதுனம் மிதுன ராசி நேயர்களே, மிதுனத்தை பொறுத்த மட்டிலும் ஒரு நல்ல அற்புதமான காலகட்டம் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாதுங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் இந்த சனியின் பெயர்வில் 10ஆம் இடத்திற்குள்ளாக சனி வருகின்றார். பத்திலே சனி வருவது என்பது ஒரு அற்புதமான அமைப்புகள்ல அதுவும் ஒன்று, அதில் மாற்று கருத்து கிடையாது. சனி 3, 6, 10, 11ஆம் இடங்களில் இருக்கின்ற பொழுது தன் இயல்பை காட்டிலும் நன்மைகளை கூடுதலாக செய்வார். அதுவும் இல்லாமல் உங்களுக்கு அவர் பாக்யாதிபதி 10ல் அமர்றது அப்படிங்கிறது ஒரு சிறப்பான அமைப்பு, சரிங்களா? சரி, இந்த சனி பெயர்ச்சியில் முதல்ல எங்கெல்லாம் நன்மை அப்படிங்கிறத பார்த்துருவோம். முதல் அமைப்பாக வேலை கிடைக்கும். அந்த வேலை எப்படி கிடைக்குங்க? 9ற்கு அதிபதி 10ஆம் வீட்டில் அமர்றது ஒரு அற்புதமான அமைப்பு. உத்தியோகத்தில் நல்ல ஏற்றம் பெறுகின்ற மாதிரி உத்தியோகம், உங்கள் தகுதிக்கு குவாலிஃபிகேஷனுக்கு ஏற்ற மாதிரியான உத்தியோகம், அல்லது ஏற்கனவே இருந்த பிடிக்காத உத்தியோகத்திலிருந்து அடுத்த கட்டத்தை நோக்கி வளரக்கூடியது மாதிரியான ஒரு அமைப்புடைய உத்தியோகம்னு ஒரு நல்ல முன்னேற்றத்தை பெற்றுக் கொடுக்கின்ற அளவில் நல்ல வேலை வாய்ப்புகளை பெற்றுக் கொடுக்கும். ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ஒர்க்கில் இருந்து வந்த கடுமையான ப்ரெஷர், பிரச்சனைகள் இப்போவும் நீடிக்கும். ஆனால் அதை சமாளிக்கிறதுக்கான ஒரு பலத்தை கொடுப்பார். என்ன அளவுக்கு பிரச்சனைகள் வந்தாலும் அந்த பிரச்சனைகளை கொஞ்சம் அழுத்தி கொண்டு போகிற அளவுக்கு பலத்தையும் கொடுப்பார். ப்ரமோஷன், சம்பள உயர்வுன்னு அதுக்கான தகுதிகளையும் மேம்படுத்தி கொடுத்துக்கிட்டே இருப்பார். ஆக உத்தியோகம் சார்ந்து இந்த காலகட்டம் நல்ல ஏற்றம் உண்டு. ரெண்டாவது தொழில் அமைப்புகள். தொழில் அமைப்புகளை சார்ந்து இந்த காலகட்டம் நல்ல நகர்வுகளையும் மேன்மைகளையும் பெறும். தொழில் அமைப்புகளில் பார்த்தீங்கன்னா நீண்ட நாளாக டெம்பரவரியாக இருந்த தொழில்கள் கூட அப்படியே கொஞ்சம் ஸ்டடி ஆகிறதுக்கு ஆரம்பிக்கும். கடினப்பட்டு உழைத்து உழைத்து கொண்டிருந்த நண்பர்களுக்கு கூட உங்கள் உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் போல் தொழிலை விரிவுபடுத்துவது, தொழில் சார்ந்து நல்ல மதிப்பு மரியாதை கிடைப்பது அப்படின்ன மாதிரி ஒரு வருமான ஓட்டத்தை தொழில் உங்களுக்கு நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும். தொழில் பொருளாதாரம் ஒரு பக்கம் இருக்க, பண வரவுக்கான அமைப்புகள் இந்த காலகட்டம் பரவாயில்ல அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப சூப்பர்னு சொல்லிட முடியாது. ஆனாலும் பண வரவுக்கான அமைப்புகளை பொறுத்த மட்டிலும் இந்த காலகட்டம் வேலை இருந்துக்கிட்டே இருக்கும், வருமானம் இருந்துக்கிட்டே இருக்கும், கையில் ஒரு மணி ஃப்ளோ இருந்துக்கிட்டே இருக்கும். அதில் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. பண வரவுகள் இயல்பாக ஓரளவுக்கு வருகின்ற அற்புதமான காலகட்டம் இந்த காலகட்டம் அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கிடணும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்த அமைப்பாக பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அன்பு நண்பர்களே, வேற என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா எல்லாமே ஓகே. இந்த அரசாங்கம், அரசியல், இல்லை கௌரவ பதவிகள், இல்லைன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா பப்ளிக் சர்வீஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, அவங்களுக்கு ஒரு நல்ல அங்கீகாரங்கள் கிடைக்கிறது, அந்த மாதிரியான பொது வெளியில் சில நல்ல மதிப்பு மரியாதைகள் கிடைக்கிறது, இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் அமையும். சரிங்களா? எதிர்பாராத கௌரவ பதவிகள் அனைத்தும் கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது அப்படிங்கிறத அன்பர்கள் புரிஞ்சுக்கிட வேண்டியது அவசியம். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அன்பு நண்பர்களே, வேற என்னென்ன சிறப்புகளை இந்த காலகட்டம் உங்களுக்கு வழங்கும் இந்த சனி பெயர்ச்சி காலகட்டம்னா, உயர்கல்வியில் என்னெல்லாம் கடுமையான தடைகள் இருந்ததோ, படிக்க முடியாமல் ஒரு சூழல் இருந்துக்கிட்டே இருந்ததோ, இல்லை நிறைய பேர் இந்த படிப்புக்கு தான் போவோன்னு சொல்லி ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி முடியாமல் விட்டுட்டு போயிட்டீங்களோ, அந்த படிப்புகளை எல்லாம் படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் வழிவகைகள் கிடைக்கும். உயர்கல்வியில் இருந்து வந்த தடைகள் விலகும். தகப்பனாரோடு இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள், அல்லது தகப்பனாரோடு இருந்து வந்த பூர்வீக சொத்து பிரச்சனைகள், அல்லது தகப்பனாரோடு இருந்து வந்த ஏதேனும் ஒரு தகராறுகள் அனைத்தும் குறைகின்ற காலகட்டம் இந்த காலகட்டம். சனி 9லிருந்து நகர்ந்தாலே இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் தீர்ந்து போயிடும், பயப்பட வேண்டாம். பூர்வீக சொத்துக்களில் இருந்த அந்த வில்லங்கங்கள் கூட ஸ்மூத்தாக ஏதாவது ஒரு வழி கிடைக்கும், ஏதாவது ஒரு ஃப்ரீனஸ் ஆகும். அதை வச்சு நீங்கள் முடிச்சுட்டு அழகாக எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். ஆக பூர்வீக சொத்துக்கள் சார்ந்தும் நல்ல சிறப்பான அமைப்பு உண்டு. உத்தியோக மாற்றத்திற்கான அமைப்புகளும் இந்த காலகட்டத்தில் உண்டு. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக கல்யாண அமைப்புகளை பொறுத்த மட்டும் திருமண அமைப்புகள் கைகூடி வருகின்ற ஒரு அற்புதமான காலகட்டம். அதில் ஒன்றும் மாற்று கருத்தே கிடையாது. அதுவும் குறிப்பாக 2025லேயே பார்த்தீங்கன்னா கல்யாணத்துக்கான அமைப்பு மிக சிறப்பாக இருக்குது. அதோட 26லேயும் சிறப்பாக இருக்குது. இந்த ரெண்டு ஆண்டுமே திருமணத்தை பொறுத்த மட்டிலும் ஆகச்சிறந்த ஆண்டாக மிதுன ராசி நேயர்களுக்கு சிறப்பிச்சு அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத நீங்கள் மனதில் வச்சுக்கணும். இந்த சனி பெயர்ச்சி காலகட்டத்திலேயே அமையும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் இதெல்லாம் நல்ல ஒரு சிறப்பான அமைப்புகள். எங்கே கவனமாக இருக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா ஒரு 2-3 விஷயந்தான். ஃபஸ்ட்டு பாயிண்ட், வேலை, வருமானம், தொழில் எல்லாம் சூப்பர். ஆனால் கடுமையான ப்ரெஷர் மன உளைச்சலை ஏற்படுத்தும். ஆனாலும் நீங்கள் போய் தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. போகலைன்னா வருமானத்தின் அளவு தடைபடும். ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் உங்களுக்கு ப்ரெஷரும் மன அழுத்தமும் ஏற்படுகின்ற காலகட்டம், உத்தியோகம் பொருளாதாரம் சார்ந்து. ஆக அது ரெண்டுத்துலேயுமே பெரிதாக பயப்படாதீங்க, கடுமையாக உழையுங்கள், உங்களுக்கான வெற்றி உங்களுக்கு உண்டு அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? அதனை அடுத்ததாக பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் வேறு என்ன அமைப்புகளில் சிறப்பு அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா கவனமாக இருக்க வேண்டியதில் ரெண்டாவது விஷயம், தகப்பனார் கருத்து வேறுபாடுகள் விலகிறோம். பூர்வீக சொத்துக்களில் பிரச்சனைகள் விலகிறோம். ஆனால் தகப்பனாரின் உடல்நிலையில் தொந்தரவுகள் ஏற்படுகின்ற காலகட்டம். ஆக தகப்பனாரோட ஹெல்த்தை பார்த்து இருந்துக்கிட வேண்டியது மிக மிக அவசியமான ஒன்று அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிட வேண்டியது அவசியம். சரிங்களா? அதனை அடுத்த அமைப்பாக இந்த காலகட்டம் வேற என்ன சிறப்பான அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, சிறப்புன்னு முன்னாடி சொன்னோம் இல்லையா, அது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். அதை கொஞ்சம் கடினம் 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 கடினப்பட்டு கிடைக்கும். ஏன்னா நாளை சனி பார்க்கிறார். அப்போ மனநிறைவு அப்பப்போ அங்கங்கே கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகும். வேலை கிடைக்கும், கல்யாணம் கிடைக்கும், குழந்தை கிடைக்கும், கொஞ்சம் எல்லாமே ப்ரெஷராகி ப்ரெஷராகி கிடைக்கும். அந்த மாதிரியான ஒரு அமைப்பு. படிப்பில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். படிப்பில் கொஞ்சம் டல் அடிக்கிறது மாதிரியான ஒரு பீரியட். பிள்ளைகளை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தட்டி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். விட்டிங்கன்னா ஏதாவது ஒரு டீவியேஷனில் அப்படி உட்காந்துருவா. அப்படி ஆக கூடுமான வரையிலும் விடாதீங்க. படிப்பை கொஞ்சம் டைட் பண்ணி பண்ணுறது நல்லது. அதுக்குன்னு பக்கத்து வீட்டு பையன் அப்படி படிக்கிறான், எதிர்த்து வீட்டு பையன் எப்படி அப்படிலாம் சொல்லக்கூடாது. உன்னால் முடியும்பா, பண்ணுப்பா, படிப்பா அப்படின்னு அவங்கள என்கரேஜ் பண்ணுற மாதிரி பேசி படிப்பில் அவர்களை ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வர வேண்டியது அவசியமானது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்த அமைப்பாக பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன விஷயங்கள்லாம் கவனமாக இருக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, மிதுனத்தை பொறுத்த மட்டிலும் தொழில், பொருளாதாரம், ஆரோக்கியம் எந்த அளவுக்கு சிறப்போ அந்த அளவுக்கு குடும்ப வாழ்க்கையிலையும் சின்ன சின்னதான கருத்து வேறுபாடுகளை ஏற்படுத்தும். தேவையில்லாத மனக்குழப்பத்தினால தவறான கைடன்ஸுக்குள்ளே போயிடுவீங்க. அதனால் அதை மட்டும் கொஞ்சம் பார்த்து வச்சுக்கிட வேண்டியது அவசியம். பழக்க வழக்கங்களிலும் கவனம் தேவை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இதெல்லாம் உங்களுக்கு கவனமாக இருக்க வேண்டிய இடங்களாக அமைகின்றது மிதுன ராசினியர்களை பொறுத்த முடியும். இதுதான் கோச்சாரம். உங்களுக்கு பரிகாரம் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னு சொன்னால் கால பைரவர் பெருமானினை வழிபாடு செய்கிறது நல்லதுங்க. ஆக அன்பு நண்பர்களே, இது கோச்சாரம் வெறுமனே ஒரு 10% தான். உங்களுடைய சுய ஜாதகத்தை நம்பி உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்து தான் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நீங்கள் முன்னெடுக்கணும். ஆக ஒன்ஸ் உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்துடுறது நல்லது. பார்த்துட்டு நீங்கள் எந்த ஒரு முக்கிய விஷயத்திலும் அகலக்கால் வச்சுக்கிடுங்க, வைக்காமல் போகாது, உங்கள் விருப்பம். சரிங்களா? கோச்சாரத்தை நம்பியே தோளில் குதிச்சிடக்கூடாது, அதை பார்த்து வச்சுக்கிட வேண்டியது அவசியம். ஆக அன்பு நண்பர்களே, அனைவரும் நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.